Hello friends, welcome to Political Pattarai. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் போட்டியிடுற பத்து தொகுதிகள் என்னன்றது இன்னைக்கு திமுக கூட்டணியில் அறிவிச்சிருக்காங்க. அந்த தொகுதிகளில் யார் வேட்பாளர் நிற்க போறான்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸுக்கு பத்து தொகுதிகள் கொடுத்திருந்தாங்க. இந்த முறையும் அதே எண்ணிக்கையில தொகுதிகள் ஒதுக்கியிருந்தாலும் ஒரு சில தொகுதிகளை மாற்றம் இருக்கு. முக்கியமா போன முறை திமுக போட்டியிட்டு வெற்றி பெற்ற மயிலாடுதுறை, திருநெல்வேலி மற்றும் கடலூர் ஆகிய தொகுதிகளை இந்த முறை காங்கிரஸுக்கு கொடுத்திருக்காங்க. அதுல யார் வேட்பாளர்னு ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். முதல்ல திருவள்ளூர் தொகுதி. தற்போது இங்க சிட்டிங் எம்பியா காங்கிரஸ் சேர்ந்த திரு ஜெயக்குமார் என்பவர் இருக்கார். இந்த முறை அவருக்கு சீட் தரப்போறதுல அவருக்கு பதிலாக கர்நாடக காங்கிரஸ் வார் ரூம் தலைவரான முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி திரு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு தான் சீட் தரப்போறாங்க. அடுத்த தொகுதியான மயிலாடுதுறை தொகுதியில பிரவீன் சக்கரவர்த்தி என்பவருக்கு சீட் தரப்போறாங்க. ஒருவேளை பிரவீன் சக்கரவர்த்தி இல்லை என்றால் முன்னாள் அமைச்சர் திரு மணிசங்கர் ஐயர் அவருடைய மகளான சுரண்யா ஐயர் அவர்கள் தான் அங்க வேட்பாளராக இருப்பாங்க. அடுத்த தொகுதியான திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரஸோட மூத்த தலைவரான திரு பீட்டர் அல்போன்ஸுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. இவர் திமுக தலைமையோட மிக நெருக்கமானவர் என்பதால இவருக்காகவே திமுக திருநெல்வேலியை காங்கிரசுக்கு விட்டுக் கொடுத்ததா சொல்லப்படுது. அடுத்த தொகுதியான கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில தற்போது சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய டாக்டர் செல்லக்குமாருக்கு தான் மறுபடியும் சீட் வழங்கப்படுகிறது. அடுத்த தொகுதியான சிவகங்கையில நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தான் அங்க வேட்பாளராக இருக்கிறாங்க. என்னதான் லோக்கல்ல பலத்த எதிர்ப்பு இருந்தாலும் டெல்லியில இருக்க செல்வாக்கு மூலமா மறுபடியும் அங்க வேட்பாளர் ஆகிறார் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள். சிவகங்கை போன்றே மற்றொரு தொகுதியான கரூர்லயும் லோக்கல்ல பயங்கர எதிர்ப்பு இருந்தாலும் ஜோதிமணி அவர்கள் தான் மறுபடியும் அங்க காங்கிரஸ் வேட்பாளராக களம் காண போகிறார். அடுத்த தொகுதியான விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில தற்போது சிட்டிங் எம்பியும் ராகுல் காந்தியோட நெருங்கிய நண்பருமான மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் தான் மறுபடியும் அங்க வேட்பாளராக நிறுத்தப்படுறாங்க. அடுத்த தொகுதியான கடலூர் நாடாளுமன்ற தொகுதி, போன முறை திமுக வெற்றி பெற்ற இந்த தொகுதி இந்த முறை காங்கிரஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டியோட முன்னாள் தலைவர் திரு கே எஸ் அழகிரி அவர்கள் போட்டியிடுகிறார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இதே கடலூர் தொகுதியில் அழகிரி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்த தொகுதியான கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில தற்போது சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய திரு விஜய் வசந்த் அவர்கள் தான் மறுபடியும் போட்டியிட போறாங்க. கடைசி தொகுதியான புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில தற்போது சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவரான திரு வைத்திலிங்கம் அவர்கள் தான் அங்க மறுபடியும் போட்டியிடுறாங்க. இந்த பத்து தொகுதிகள் தான் காங்கிரஸ் போட்டியிடுறாங்க. இது தவிர போன முறை அவர்கள் போட்டியிட வேண்ட ஆரணி மற்றும் திருச்சி தொகுதிகள் இந்த முறை அவங்களுக்கு ஒதுக்கப்படல. ஆரணியில சிட்டிங் எம்பியான திரு விஷ்ணு பிரசாத்துக்கும் திருச்சியில சிட்டிங் எம்பியான திரு திருநாவுக்கரசர் அவர்களுக்கும் இந்த முறை சீட்டு ஒதுக்கப்படவில்லை. சோ அடுத்ததாக பாஜகவோட வேட்பாளர் பட்டியல் வெளியாக இருக்கு. அதுல யார் யார் எந்த தொகுதியில போட்டியிடுறாங்கிறத பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.